Hi friends, welcome to Pravi's Diary. இன்றைக்கி வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து திருப்பட்டூர் பிரம்மா கோயிலுக்கு வந்து போயிருந்தோம். அதை தான் பார்க்க போகிறோம். திருப்பட்டூரில் இறங்கிட்டு நம்ம திருச்சி பைபாஸ்லேயே தான் இருக்குது திருப்பட்டூர். இறங்கிட்டு நம்ம ஆட்டோ பிடிச்சி தான் உள்ளே போக வேண்டியதாக இருக்குது. அங்கே போகிறதுக்கு முன்னே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிவன் கோவிலும் இருக்குது. அதை தரிசனம் பண்ணிட்டு தான் இந்த கோயிலுக்கு வந்து வரணும்னு சொன்னாங்க. இதுதான் பார்த்திங்கன்னா அந்த த சிவன் கோவில். போயிட்டு சிவனை தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடியே அந்த சிவன் கோவிலில் பார்த்திங்கன்னா ஒரு குளம் வந்து ஒன்று இருக்குது. அந்த குளத்துல இறங்கி பொரியெல்லாம் போட்டுட்டு கை கால்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து சிவனை தரிசனம் பண்ணணும்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரியே நாங்களும் பார்த்திங்கன்னா அந்த குளத்துல இறங்கி கை கால்லாம் கழுவிட்டு வந்து விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அங்கே இருந்த புத்துக்கு வந்துட்டு ம வணங்கிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போய் சிவனையும் வணங்கினோம். சிவனெல்லாம் வணங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம திருப்பட்டூர் பிரம்மா கோயிலுக்கு வந்து வந்தாச்சு. இந்த கோயிலுக்கு நம்ம எடுத்தோன்னெல்லாம் வந்துட முடியாது, பிரம்மா நினச்சாதான் நம்ம வர முடியும் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம தலையெழுத்தை மாத்திர கோவில்னும் கூட சொன்னாங்க. நாங்கள் போனப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தான் க்ரௌடு இருந்தது, ரொம்ப இல்லை, ஆனால் கூட்டம் நிறையவே இருந்துச்சு. அப்புறம் நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஜாதகம்லாம் வந்து வச்சு அந்த பிரம்மா கிட்ட வந்து அர்ச்சனை பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது, நாங்கள் எடுத்துகிட்டும் போகலை. சூப்பராக இருந்துச்சு கோவில். ஒரு வழியாக க்யூவில் நின்று நம்மளும் வந்து தரிசனம் வந்து பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், இவர் தான் அந்த பிரம்மா. ஃபுல்லாக சந்தனத்தாலே வந்துட்டு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. சந்தனமாக மஞ்சளாங்கிறது எனக்கு தெரில. ஃபுல்லாக வந்து அந்த சந்தன கப்புமா தான் பண்ணியிருந்தாங்க. சாமியெல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு கோவிலெல்லாம் நல்லா ஒரு சுற்று சுற்றிட்டு நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய். Next video.